சுக்கிர ராகு சேர்க்கை இருந்து சுக்கிரனுக்கு ராகு நெருங்கி சுக்கிரதசை நடந்த பல பேர் வந்து நடித்தா சினிமா தான் சார், போனால் ஹீரோ தான் சார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே வாழ்க்கையை தொலைச்ச பல பேரோட ஜாதகம் இருக்குது. சரிங்களா? இருபது வருஷமாக இன்னுமே வாய்ப்பு தேடிக்கிட்டு தான் இருப்பாங்க. இது வரைக்கும் சம்பாதிச்சதே கிடையாது, கல்யாணமே பண்ணது கிடையாது அப்படிங்கிற மாதிரியான இந்த எல்லாத்துக்குமே காரணம் என்ன, சுக்கிரன் ஆசையை கொடுக்கின்ற கிரகம், ராகு பேராசையை கொடுக்கின்ற கிரகம். சரிங்களா? நம்ம லெவலுக்கு யோசிக்கவே மாட்டாங்க. தம்பி நீங்கள் நாளைக்கு சிஎம்மாக கூட ஆகுங்க, தப்பு கிடையாது, இன்னைக்கு ஏரியா கவுன்சிலர் ஆகிறதுக்கு என்ன வேலையோ அதை பாருங்க அப்படின்னு சொன்னால் சிஎம் தானே டேரெக்டாக, நின்னா எம்எல்ஏ எலெக்ஷன் தானே அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரியான எல்லா ஆசைகளையுமே இந்த கிரகம் தான் தூண்டும். அவயோக இடத்துல அமருகின்ற பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம மிஸ்கைட் பண்ணப்படுறோம் அப்படின்னு தெரியாமலே அவங்க அதுக்குள்ளே போய் சிக்கிக்கிடுவாங்க. அப்போது சுக்கிர ராகு சேர்ந்து ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த மாதிரியான இடங்கள்ல அமருகின்ற பொழுதோ, அல்லது ஒவ்வொரு லக்னத்துக்கும் பாதகஸ்தானம்னு ஒன்று இருக்கும், அந்த இடத்துல அமர்கின்ற பொழுதோ அது கடுமையான தொந்தரவுகளை தந்தே தீரும். அதில் மாற்றுக்கிறது கிடையாது. தன்னுடைய வாழ்வாதாரத்தையே அவங்க அங்கே தான் இழப்பாங்க. இப்போ ஒரு உங்களுக்கு புரிகிற மாதிரி இன்னும் சொல்லணும்னா வச்சுங்களேன், ராகு தசை ஒருத்தருக்குள்ளே வருது, எட்டாம் இடத்துல சுக்கிர ராகு அமைப்புகளில் வலுவாக இருக்கார் அப்படிங்கிற பட்சத்தில், ஏன்னா இப்போ நம்ம எங்கேயோ போக வேண்டாம், இப்போ நான் சொன்ன நபரினுடைய ஜாதகத்தை எடுத்துக்குவோம். ராகு தசை ராகு புக்தியில் தொழில் தான் பண்ணார், மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு வந்தது அவரை.